ஒரே வீடியோதான். ஒட்டுமொத்த புரட்சி தமிழர் கூடாரமும் காலி. அதிமுக குடுமிப்புடி. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் ஜூன் நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு தேர்தல் முடிவுகளும் அறிவிக்கப்பட்டன. நடந்து முடிந்த தேர்தலில் தற்பொழுது ஏற்கனவே இரண்டு முறை வெற்றி பெற்று ஆட்சியில் இருந்து வந்த பாஜக தான் மீண்டும் ஆட்சியமைக்கப் போகிறது என்று செய்திகள் வெளியாகின. இதனைத் தொடர்ந்து பத்தாண்டு காலமாக நாட்டினை முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு செல்லும் மோடியின் ஆட்சி தற்போது மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சியில் அமர்கிறார். இந்த நிலையில் நடந்து முடிந்த தேர்தலில் அதிமுக பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் பொழுது நல்ல வரவேற்பு பெற்று வந்த அதிமுக அதன் பிறகு பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தன்னிச்சையாக போட்டியிடப் போவதாகவும் எப்படியாவது இரட்டை இலை கொடியை பறக்கவிட வேண்டும் என்றும் முயற்சிகளை செய்து வந்தது. என்னதான் எந்த கட்சியுடன் கூட்டணியில் இணையாமல் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தாலும் கூட மக்களுக்கு அந்த அளவிற்கு அதிமுகவினர் மீது நம்பிக்கை இல்லாத நிலை இருந்து வருகின்றது. மேலும் அவர்களின் கட்சியில் இருக்கும் உறுப்பினர்கள் மற்றும் பதவியில் இருப்பவர்கள் முதற்கொண்டு கட்சியை சரியான பாதையில் வழிநடத்தி செல்லவில்லை என்று பலரும் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். மேலும் தேர்தலுக்கு முன்பு வாக்கு சேகரிப்பதற்காக அதிமுகவின் தொகுதிகளுக்கு செல்லும் பொழுது கூட முன்பு காலங்களில் இருந்தது போன்று வரவேற்புகள் தற்பொழுது கிடைக்காமல் இருந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தேர்தல் முடிவுகளும் அதிமுகவிற்கு பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளதை பார்க்கும் பொழுது அதிமுக தற்பொழுது மக்கள் மத்தியில் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று பலரும் கருத்துக்களை கூறி வருகின்றனர். மேலும் ஏற்கனவே நடந்த தேர்தல்களில் அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகளில் கூட தற்பொழுது டெபாசிட்டுகளை இழந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் பலரும் அதிமுகவின் நிலைமையையும் தற்பொழுது ஏற்பட்டுள்ள பின்னடைவு குறித்தும் பரவலாக பேசி வருகின்றனர். இந்த நிலையில் இதனால் ஆதங்கமடைந்த அதிமுகவின் அடிமட்ட தொண்டர் ஒருவர் ஆதங்கத்துடன் வீடியோ ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அவர் மிகவும் ஆதங்கமாக, டேய் முட்டாப்பையன் கே பி முனியசாமி ஏழு இடங்களில் டெபாசிட்டுகளை இழந்து கேவலமாக இருக்கிறது என்றும், திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா இடங்களிலும் டெபாசிட்டுகள் போய்விட்டது எனவும் கேவலமான நிலைமையை சந்தித்து விட்டீர்களே என்றும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஜெயக்குமாரே அவரின் மகனை இரண்டாவது இடத்தில் கூட கொண்டு வர முடியாமல் இருப்பது குறித்து கடும் கோபத்தோடு வெளுத்து வாங்குகிறார். மேலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்டிக்காத்து வந்த இயக்கத்தினை அழிக்கும் அளவிற்கு வந்து கொண்டிருப்பதாகவும், சீக்கிரமாக அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆளுமை திறன்மிக்க ஒருவரை தேர்ந்தெடுத்து இயக்கத்தை நடத்தி செல்ல வேண்டும் என்றும், Edapadi தொடர்ந்து ஒன்பது தேர்தல்களை சந்தித்து தோல்வியை கண்டுள்ளதாக, Edapadi க்கு சுத்தமாக ஆளுமை திறன் இல்லை எனவும், சரியான ஆளுமை திறன் உள்ளவரை தேர்ந்தெடுங்கள் என்றும் ஆதங்கமாக கூறியுள்ளார். இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இந்த வீடியோ மூலம் அதிமுக தொண்டர்கள் நாம் பேச நினைத்ததை இவர் பேசிட்டாரு என்கின்ற பேச்சு தற்பொழுது உலா வந்து கொண்டுள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.